Welcome to Isai Tamil Samayal. Bread upma சுவையாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்ததும் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணது, 4 பச்சை மிளகா காரத்துக்கு 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். வெங்காயம் கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த பிரெட் உப்புமா 5 நிமிஷத்தில் ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாம். நல்லா சுவையாக இருக்கும். வெங்காயம் வதக்கினதும் ஒரு பெரிய தக்காளி நல்லா பழுத்தது கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினதும் 1 ஸ்பூன் ஜீரகப்பொடி, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக சால்ட்டு போட்டிருக்கேன். அடுப்பை சிம் பண்ணிவிட்டு 1 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். ப்ரெட்லேயும் உப்பு இருக்கும், அதனால தான் உப்பு கம்மியாக போட்டிருக்கேன். நான் இன்றைக்கி சாண்ட்விச் ப்ரெட் 4 ஸ்லைஸ் எடுத்து ஸ்கொயராக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுப்பு சிம்லேயே வச்சு 2 நிமிஷம் ப்ரெட்டு உடையாதபடி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டாச்சு. 1 ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துருக்கேன். ரொட்டிக்கு வெண்ணெய் சேர்த்தும் போது நல்லா சுவை அதிகமாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு சிம்லேயே தான் செய்யணும் ப்ரெட்டு உப்புமா. ப்ரெட்டு அப்போ தான் உடையாமல் இருக்கும், அடி பிடிக்காமல் இருக்கும். சூப்பரான ப்ரெட் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ப்ரெட்டு பிடிக்கிறவங்க லைக் போடுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை.